காரைக்குடி அருகே அரசு பயணிகள் பேருந்தும் பால் ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரியும் நேருக்கு நேர் மோதியதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை தேனாற்று பாலம் அருகே திருச்சியில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் தேவக்கோட்டையில் இருந்து காரைக்குடியை நோக்கி வந்த தனியார் பால் கண்டெய்னர் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. இதில் பால் வாகனத்தில் பயணித்த ஆறுமுகம், கருணா, தமிழ் பாண்டியன் ஆகிய மூவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். பால் வாகனத்தை ஓட்டி வந்த ரூபன், அரசு பேருந்து ஓட்டுநர் நாகராஜ், நடத்துனர் செல்வேந்திர பிரசாத் ஆகியோர் ஆபத்தான நிலையில் மதுரை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். பேருந்தில் பயணித்த பயணிகள் பத்துக்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்த நிலையில் காரைக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். இதில் நான்கு பேர் சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.